பல ஆண்டு காலமா திமுக கூட கூட்டணியில விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்குது. ஆனா இப்ப திடீர்னு எங்களுக்கு அதிகாரத்துல பங்கு வேணும், அதாவது அமைச்சரவையில் பங்கு வேணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. இந்த கோரிக்கை முதல்ல சலசலப்பை ஏற்படுத்த ஆதவ் அர்ஜுன், அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர், ஒவ்வொரு டிவிலையா போய் உட்கார்ந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுக்குறாரு. அந்த பேட்டியில திருத்தமா தெளிவா சொல்றாரு, ஏன் நாங்க பதவிக்கு ஆசைப்படக்கூடாது, அமைச்சர் பதவிக்கு நாங்க ஏன் ஆசைப்படக்கூடாது, முதலமைச்சர் ஆகிற தகுதி எங்களுக்கு இல்லையா என்ன அப்படின்னு நெஞ்ச நிமிர்த்திக்கிட்டு பேசுறாப்ல.
வட மாவட்டத்தில் தலைவர் விசிகேவுடைய ஓட் பேங்க் இல்லாம திமுகவில் ஜெயிக்க முடியாது. அதில் விசிகேவுடைய பங்கு வந்து 60% இருக்கு. 100% தலித் மக்களோட ஓட்டும் அதர் ஓபிசியோட ஓட்டு மக்களும் இன்னைக்கு விசிகேக்கு இருக்கு.
இதை பார்த்து திமுக பலருக்கு காண்டு அப்படின்னே சொல்லலாம். அதன் வெளிப்பாடா ஆ ராசா அவர்கள் ஒரு பிரஸ் மீட் ஒன்று வச்சாரு. அந்த பிரஸ் மீட்ல ஆ ராசாவின் கருத்து முற்றிலும் வேறுபாடா இருந்துச்சு. திருமாவளவன் அவர்கள் ஆதவ் அர்ஜுனின் கருத்தை ஏத்துக்கவே மாட்டாரு அப்படின்னு ஒரு அந்தர்பல்ட்டி அடிச்சாப்ல ஆ ராசா. பதவி கொடுத்தா யாராவது வேண்டான்னு சொல்லுவாங்களா ஆ ராசா அவர்களே, இது கூடவா உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்னு பொதுமக்கள் எல்லாம் கேலியும் கிண்டலம் பண்ணாலும் எனக்கு அதை பத்தி கவலையே இல்லைன்னு சொல்லி வீரநடை போட்டுட்டு போனாரு ஆ ராசா.
இந்த சூழலில் இப்படிப்பட்ட ஒரு கருத்தை அந்த கட்சியிலே புதிதாக சேர்ந்திருக்கிற ஒருவர் கொள்கை புரிதலின்றி பேசியிருப்பது கூட்டணி அரணுக்கு, அரசியல் அறத்திற்கு ஏற்புடையது அல்ல. அரசியல் புரிதல் உள்ள மதிப்பிற்குரிய எழுச்சி தமிழர் திருமா அவர்கள் நிச்சயமாக இந்த கருத்தை ஏற்க மாட்டார். நிச்சயமாக இந்த கருத்துக்கு எதிரான நிலைப்பாட்டை அவர் எடுப்பார். இப்படிப்பட்ட கருத்துக்களை கூறியவர்களை அவர் அனுமதிக்க மாட்டார் என்கின்ற நம்பிக்கை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் என்பதையும் தாண்டி கொள்கை புரிதலோடு இருக்கின்ற அவருடைய நண்பர் என்ற முறையில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இதை ஒரு நாளும் அவர் ஏற்க மாட்டார், ஏற்கக்கூடாது என்றும் நான் அவருக்கு வேண்டுகோள் விடுக்கிறேன்.
இந்த நிலையில அடுத்ததா களத்துல குதிச்சாரு வன்னியரசு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணைத் தலைவராக இருக்கக்கூடிய வன்னியரசு அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிற கோரிக்கையில எந்த ஒரு மாற்றமும் கிடையாது, அந்த நிலைப்பாட்டில் இருந்து நாங்க ஒருபோதும் பின்வாங்க போறது கிடையாது அப்படின்னு அழுத்தம் திருத்தமா மீண்டும் உறுதிப்படுத்தியிருக்காரு.
ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படிங்கிற கருத்து வந்து கட்சியினுடைய கோட்பாடு, நிலைப்பாடு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நாங்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறோம் அப்படின்னா நாங்கள் வந்து எங்களுடைய கட்சியை அதிகாரத்துக்கு கொண்டு வர வேண்டும், எங்களுடைய தலைவர் அவர்கள் முதல்வர் வர வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் நாங்கள் கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் இந்த கருத்து சொல்லப்பட்டிருக்கிறது.
இப்போதைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியில உள்ள இரண்டாம் கட்ட தலைவர்கள் இதை சொல்லிட்டு இருக்காங்க. திருமாவளவன் அவர்கள் இதே ஸ்டேட்மெண்ட்டை பப்ளிக்ல வந்து சொன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு திருமாவளவனின் ஆதரவாளர்கள் பலர் எதிர்பார்க்கறாங்க. ஏன் இந்த எதிர்பார்ப்பு? திமுக காரங்க கிண்டல் பண்றாங்க. எப்பா உங்க தலைவரை சொல்ல சொல்லுப்பா, இதே தைரியத்தோடு உங்க தலைவரை பேச சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி திமுக காரங்க கிண்டல் அடிக்கிற காரணத்தினால் விசிகாவின் தொண்டர்கள் தங்களுடைய தலைவர் இதே வீரவசனத்தை பொதுமக்கள் மத்தியில் வந்து பேசினா நல்லா இருக்குமே அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்காங்க. இந்த எதிர்பார்ப்பு பூர்த்தி அடையுமா அடையாதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். நீங்க என்ன நினைக்கிறீங்க? திருமாவளவன் அவர்கள் நேரடியாக உரத்த குரலில் திமுகவை எதிர்ப்பாரா அல்லது இரண்டாம் கட்ட தலைவர்களை மட்டும் எதிர்த்துக்கிட்டு மறைமுகமான ஒரு எதிர்ப்பை மட்டும் தான் காட்டுவாருன்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிற உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் அனைத்து சமூக வலைதளங்கள் மூலமாகவும் ஷேர் பண்ணுங்க. Thank you.